தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவனின் வடிவங்களில் ஒன்று. ஞானம், கல்வி மற்றும் குருவருளை அருளும் கடவுளாக சைவர்களால் வணங்கப்படுகிறார். இவர் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. தட்சிணாமூர்த்தியின் முக்கிய அம்சங்கள். ஒன்று. தெற்கு நோக்கிய குரு. தட்சிணாமூர்த்தி என்பதற்கு தெற்கு நோக்கிய கடவுள் என்று பொருள். இவர் தெற்கு திசையை நோக்கி அமர்ந்திருப்பார். இரண்டு. ஞானகுரு. ஞானத்தை அருளும் குருவாக தட்சிணாமூர்த்தி கருதப்படுகிறார். மூன்று. கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பவர். பொதுவாக தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பது போல சித்தரிக்கப்படுகிறார். நான்கு. சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம். தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. மற்றும் ஐந்து. சிவபெருமானின் வடிவம். இவர் சிவபெருமானின் அறுபத்து நான்கு திருமேனிகளில் ஒன்றாக சைவர்களால் வணங்கப்படுகிறார். வழிபடும் முறை. ஒன்று. தட்சிணாமூர்த்தி சன்னதி உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இரண்டு. நெய் விளக்கு ஏற்றி தாமரை மலர் மற்றும் கொண்டைக்கடலை மாலை சாத்தி வழிபடலாம். மூன்று. ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை ஜெபித்து வழிபடலாம். மற்றும் நான்கு. வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிகவும் சிறந்தது. தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதால் ஞானம், கல்வி, குருவருள் மற்றும் செல்வச் செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை.
தக்ஷிணாமூர்த்தி என்பவர் யார், குரு பகவான் என்பவர் யார் என்பது பலருக்கு வேறுபாடு தெரிவதில்லை. இந்த தெய்வங்களை எப்படி வணங்குவது, அவர்களுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், அணிவிக்க வேண்டிய வஸ்திரம் என்ன, அவர்களுக்கிடையே உள்ள தனித்துவம் என்ன என்பதை இங்கு விரிவாக பார்ப்போம். தட்சிணாமூர்த்தி என்பவர் யார், குரு பகவான் என்பவர் யார் என்பது பலருக்கு வேறுபாடு தெரிவதில்லை. இந்த தெய்வங்களை எப்படி வணங்குவது, அவர்களுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், அணிவிக்க வேண்டிய வஸ்திரம் என்ன, அவர்களுக்கிடையே உள்ள தனித்துவம் என்ன என்பதை இங்கு விரிவாக பார்ப்போம். நம்மில் பெரும்பாலானோர் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் ஒன்று என நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருவர் ஞான குரு, நவகிரக குரு என்பது தெரிவதில்லை. இதன் காரணமாக கோயில்களில் வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்குவதற்காக அல்லது பரிகாரம் செய்வதற்கு என நினைத்து தட்சிணாமூர்த்தி முன் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. அதே சமயம் உண்மையான குரு முன் வழிபடச் செல்பவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாக குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தட்சிணாமூர்த்தி முன் செய்து வருகின்றனர். தட்சிணாமூர்த்தி அறுபத்து நான்கு சிவ திருமேனிகளுள் ஒன்றாக சைவர்களால் வணங்கப்படும் வடிவமாகும். தட்சிணம் என்றால் தெற்கு என்றும் ஞானம் என்றும் பொருள் கொள்ளலாம். தா அறிவு, ஷ தெளிவு, ந ஞானம் என இம்மூன்றும் பீஜ மந்திரங்களும் அவற்றின் பொருளாகும். மேலும் தட்சிணம் என்றால் பெறுதல் அல்லது பெற்று கொள்ளுதல் என்பதாகும். அதாவது ஞானக்கடவுளாக அருளும் பரமகுரு தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு ஞானத்தை தட்சிணமாக வழங்குவதால் தட்சிணாமூர்த்தி என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. ஒன்று. தட்சிணாமூர்த்தியை தென் திசை கடவுள் என்று சைவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சிவதலங்கள் கருவறையின் தென் சுவரின் வெளிப்புறத்தில் இவ்வடிவம் காணப்படுகிறது. தட்சிணாமூர்த்தியை பரமகுரு என்ற பெயரிலும் அழைக்கின்றார்கள். பஞ்சகுண சிவமூர்த்திகளில் தட்சிணாமூர்த்தி சாந்த மூர்த்தி என்று அறியப்பெறுகிறார். திருவுருவ காரணம். தோகு. படைப்பின் கடவுளான பிரம்மாவின் குமார்கள் எனப்படும் சனகாதி முனிவர்கள் ஞானம் பெறுவதற்காக குருவினை நாடிச் சென்றார்கள். பிரம்மா படைப்பு தொழிலில் மூழ்கியதாலும் திருமால் இல்லறத்தில் ஈடுபடுவதாலும் அவர்களை விலக்கி வேறு குருவினை தேடிச் சென்றார்கள். இதனை உணர்ந்த சிவபெருமான் தானும் சக்தியுடன் இருப்பதைக் கண்டால் பிரம்ம குமாரர்கள் ஏமாற்றம் அடைந்து விடுவார்கள் என்று பதினாறு வயது சிறுவனாக வடவிருட்சத்தின் கீழ் அமர்ந்து வரவேற்றார். பிரம்ம குமாரர்களின் ஞானத்தினை பற்றிய கேள்விகளுக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து சிவபெருமான் பதில் தந்தார். எனினும் ஞானத்தின் கேள்விகள் அதிகரித்த வண்ணமே இருந்தன. பின்பு தட்சிணாமூர்த்தி சின் முத்திரையை அவர்களுக்கு காண்பித்தார். பிரம்ம குமாரர்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் உண்டாயிற்று. அவர்கள் ஞானம் பெற்றனர். உருவம். தோகு. தட்சிணாமூர்த்தி நான்கு கைகள் கொண்டு ஆலமரத்தின் கீழ் தென்திசையை நோக்கி அமர்ந்துள்ளார். அவருடைய வலதுகால் அபஸ்மாரன் என்ற அரக்கனை மிதித்த நிலையில் அமர்ந்துள்ளார்.
அபஸ்மாரன் அறியாமையை இருளை குறிக்கின்றது. அவரது ஒரு மேல் கையில் ஒரு ருத்திராட்ச மாலையையும் ஒரு பாம்பையும் பிடித்துள்ளார். அவரது மற்றொரு மேல் கையில் நெருப்பை கொண்டுள்ளார். அவருடைய கீழ் இடது கையில் தர்ப்பை புல்லை ஓலைச்சுவடி வைத்துள்ளார். கீழ் வலது கையில் ஞான முத்திரையையும் காட்டுகிறார். அவர் தியானத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. பாடல் தொகு. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டிச் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். திருவிளையாடற் புராணம் பாடல் பதின்மூன்று. விளக்கம். கல்லால மரத்தின் ஆலமரம் கீழ் இருந்து நான்மறை ஆறு அங்கம் முதலானவற்றைக் கற்றுணர்ந்த கேட்டலில் வல்லுநர்கள் ஆகிய சனகர் முதலிய நான்கு முனிவர்கட்கும் வாக்கியலை கடந்த நிறைவாயும் வேதங்கட்கு அப்பாற்பட்டதாயும் எல்லாமாயும் அவற்றுள் ஒன்றும் அல்லதுமாயும் உள்ளதன் உண்மையை உள்ளபடி இருந்து காண்பித்து குறிப்பாலுணர்த்திய தட்சிணாமூர்த்தியை இடையறாமல் நினைந்து பிறவிக் கட்டாகிய பகையை வெல்வாம். நான்மறை ரிக்கு யசுர் சாமம் அதர்வணம் தைத்திரியம் பௌடிகம் தலவகாரம் சாமம் ஆரங்கம் சிற்சை வியாகரணம் நிருத்தம் கற்பம் சந்தம் சோதிடம். அமைப்பின் சிறப்புகள். தோகு. திருமேனி. தோகு. பளிங்கு போன்ற வெண்ணிறம் தூய்மையை உணர்த்தும். வலப்பாதம் முயலகனை மிதித்தமர்ந்திருத்தல். தோகு. அனைத்து தீமைகளையும் அடக்கி ஆளும் வலிமை. திருக்கரத்திலுள்ள நூல். தோகு. இது சிவஞான போதமாகும். ஞானங்கள் அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு திகழ்கின்றது. ஞானத்தாலேயே வீடு பேறுகிட்டும். திருக்கரத்தில் உருத்திராக்கமாலை. தோகு. முப்பத்தாறு அல்லது தொன்னூற்றாறு தத்துவங்களை உணர்த்துவது. உருத்திராக்க மாலை கொண்டு திருவைந்தெழுத்தை பன்முறை எண்ணி பல்காலும் உருவேற்றி தியானித்தலே ஞானம் பெறும் நெறி என உணர்த்தலும் ஆகும். இடக்கரத்தில் அமிர்தகலசம். தோகு. அனைத்து உயிர்களுக்கும் பேரின்பம் அளிக்க வல்ல ஆற்றல். சின்முத்திரை. தோகு. ஞானத்தின் அடையாளம். பெருவிரலின் அடிப்பாகத்தைச் சுட்டுவிரல் தொடவும் ஏனைய மூன்று விரல்களும் விலகி நிற்கும் முத்திரை இது. பெருவிரல் இறைவனையும் சுட்டுவிரல் உயிரையும் மற்ற மூன்று விரல்களுள் நடுவிரல் ஆணவத்தையும் மோதிரவிரல் கன்மத்தையும் சுண்டு விரல் மாயையையும் குறிக்கும். உயிரானது மும்மலங்களின்றும் நீங்கி இறைவன் திருவடி அடைந்து இன்புறுவதே இம்முத்திரையின் தத்துவமாகும். புலித்தோல். தோகு. தீய சக்திகளை அடக்கியாளும் பேராற்றல். தாமரை மலர் மீது அமர்த்தல். தோகு. அன்பர் இதயதாமரையில் வீற்றிருப்பவர். தாமரை மலர் ஓங்காரத்தை உணர்த்துவது. நெற்றிக்கண். தோகு. காமனை எரித்த கண்ணுதல் ஞானமும் வீடும் எய்த விரும்புவோர் எவரும் ஐம்பொறி அவர்களை அருந்தொழித்து புலனடக்கம் உடையராதல் துறவின் சிறப்பு.
ஆலமரமும் அதன் நிழலும். தோகு. மாயையும் அதன் காரியமாகிய உலகமும். தென்முகம். தோகு. அவரை நோக்கி வடக்காக தியானிக்க வேண்டும் என்ற குறிப்பு. அணிந்துள்ள பாம்பு. தோகு. குண்டலினி சக்தியை குறிப்பது. வேள்விடை. தோகு. தருமம். சூழ்ந்துள்ள விலங்குகள். தோகு. பசுபதித்தன்மை அனைத்து உயிர்களுக்கும் அவரே தலைவர். முயலகன். தோகு. முயலகன் வடிவம் அறியாமையை குறிப்பதால் அறிவு பிழம்பாகிய ஆலமர் செல்வன் அறியாமையாகிய முயலகனை காலடியில் மிதிப்பதாகக் காட்டுவது அருட்குறிப்பு. இரண்டு. நூல்கள். தோகு. ஞான சூத்திரம், ஞான சுருக்கம், ஞான பஞ்சாட்சரம் என பல நூல்களை தட்சணாமூர்த்தி எழுதியுள்ளதாக சித்தர்கள் இராச்சியம் வலைதளம் கூறுகிறது. பல திருவுருவங்கள். தோகு. ஞான தட்சிணாமூர்த்தி, வியாக்கியான தட்சிணாமூர்த்தி, சக்தி தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீர தட்சிணாமூர்த்தி, லட்சுமி தட்சிணாமூர்த்தி, ராஜ தட்சிணாமூர்த்தி, பிரம்ம தட்சிணாமூர்த்தி, சுத்த தட்சிணாமூர்த்தி என்று தட்சிணாமூர்த்தி பல வடிவங்களில் உள்ளதாக ஆகமங்கள் கூறுகின்றன. யோக தட்சிணாமூர்த்தி. தோகு. முதன்மை கட்டுரை யோக தட்சிணாமூர்த்தி. பிரம்மாவின் மனதில் தோன்றிய மகன்களான சனகர், சனக்குமாரர், சதானந்தர் மற்றும் சனாதனர். பிரம்ம தேவரின் மகன்களான சனகர், சனாதனர், சனந்தனர் மற்றும் சனக்குமாரர் என்ற நால்வருக்கும் தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்போது யோக நிலையைப் பற்றியும் எடுத்துரைக்க வேண்டினர் நால்வரும். அவர்களின் வேண்டுதல்களை ஏற்று யோகம் பற்றியும் அதன் உட்கருத்து பற்றியும் சிவபெருமான் எடுத்துரைத்தார். யோகத்தினை புரிந்து கொள்ள யோக நிலையில் இருந்து காட்டினார். இவ்வாறு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக யோக நிலையில் இருந்த தருணத்தினை யோக தட்சிணாமூர்த்தி என்று வழங்குகின்றனர். மூன்று. வீணா தட்சிணாமூர்த்தி. தோகு. முதன்மை கட்டுரை வீணா தட்சிணாமூர்த்தி. சாமவேதத்தினை வீணையில் இசைத்திட விரும்பிய நாரத முனிவரும் சுக்ர முனிவர்களும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று சிவபெருமான் இசை ஞானத்தினையும் சாமவேதத்தின் இசையையும் அவர்களுக்குக் கற்பித்தார். வீணையை உருவாக்குவது பற்றியும் அதனை முறையாக இசைப்பது பற்றியும் வீணா தட்சிணாமூர்த்தியாகிய சிவபெருமான் எடுத்துரைத்தார். கோயில்கள். தோகு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் புளியரை எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் பிரதான நுழைவாயிலில் தட்சிணாமூர்த்தி மூலவரை சுற்றி வலம் வரும் வகையில் தனியாக அமைத்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலத்தில் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி திருக்கோயில் உள்ளது.